இங்க வந்து ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. அவளுக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே போல. அதனால அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டுகிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வந்து பண்றா. இந்த மாதிரி நீ என்கிட்ட இருந்து என்னோட புருஷனை வந்து எடுத்துக்கிட்ட அவரை என்கிட்ட வந்து திரும்ப கொடுத்துட்டு என்னோட பர்த்டேக்கு நீ கிஃப்டா இதை தான் எனக்கு தரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறா. இதை கேட்டு அவளுக்கும் பயங்கர ஷாக்கா இருக்கு. அழுதுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறா. வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப யோசிச்சு பாக்குறா. அவளுக்கும் தான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு புரிய வருது. உடனே என்ன பண்றா, அவ வந்து யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு அவளோட ஃப்ரெண்டோட புருஷனும் அங்க வந்துடுறான். ரொம்ப ஜாலியா அவகிட்ட பேச முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது இவன் வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறா, நம்ம ரெண்டு பேரோட அஃபேரை இந்த இடத்துலயே முடிச்சுக்கலாம், நீங்க வந்து என்னை விட்டு நிரந்தரமா பிரிஞ்சு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிடுறா. இவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ரொம்பவே வந்து அழுது கெஞ்சிட்டு இருக்கான். மூஞ்சில அடிச்ச மாதிரி கதவை சாத்திட்டு அவளும் ரூம்ல உட்காந்து ரொம்பவே அழுதுட்டு இருக்கா. இவன் அப்படியே வந்து அந்த கஷ்டத்தோடய வீட்டுக்கு போறான். சாப்பிட மாட்டான், தூங்க மாட்டான், ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டே இருக்கான். இவனுக்கு உடம்பு சரியில்லை போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தன்னோட பொண்டாட்டிக்காரியும் நல்லாவே அவனை கவனிச்சு பாத்துக்கிறா. அதுக்கப்புறம் அவளோட பர்த்டேக்கு நிறைய பேர் கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் போய் பிரிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அதுல வந்து இவ ரொம்ப நாளா ஆசைப்பட்டு கேட்ட ஒரு டால் இருக்கு. அதை பார்த்து அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாயிடுது. இதை வந்து தன்னோட புருஷன் தான் கிஃப்ட் பண்ணியிருப்பான் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவனை ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறா.